வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல் மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல், இதர விவசாய பணிகள், பல்வேறு உலர்த்தும் பணிகள், பொது பணிகள், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள் அனைத்திற்குமான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 பிப்ரவரி 1 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தற்பொழுது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி இன்னும் நிலநடுக்கோட்டு பகுதியை நோக்கியே விலகி செல்கிறது. அதாவது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் வடதுருவ குளிர்காற்றை, வட அரைக்கோள குளிர்காற்றை ஈர்க்கிற காரணத்தினாலே கட்டுப்பாட்டு அமைப்பாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி மாலத்தீவு பகுதியை நோக்கி போகாமல் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியை நோக்கி ஈர்க்கப்படுகிறது. ஆகையின் காரணமாக மழை வாய்ப்பு ஏற்கனவே எதிர்பார்த்ததை விட குறைவாக தெரிகிறது. ஆனால் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை தூறல், தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் தூறல், திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் தூறல், போடிநாயக்கனூர் மற்றும் விருதுநகர் மாவட்ட ராஜபாளையம் உள்ளிட்ட மேற்கு பகுதிகளில் தூறல், அதேபோல் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதிகளில் தூறல் காணப்பட்டது. நேற்றைக்கு நனைக்கும் மழைப்பொழிவுகள், லேசான மழைப்பொழிவுகள், மலைப்பகுதிகளில் மிதமான மழைப்பொழிவுகளோட காணப்பட்டது. ஆனால் பிற மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் மிரட்டும் வானிலையோடு நிறைவடைந்தது. இன்றைய பொறுத்த வரைக்கும் அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். ஆனால் அறுவடையை நீங்கள் அவசரப்பட்டும் செய்யவும் வேண்டாம். அதாவது 3ஆம் தேதியிலிருந்து எல்லா மாவட்டங்களுக்குமே இடைவெளி. 2ஆம் தேதி டெல்டா, 2ஆம் தேதி இன்றைக்கு, அதாவது 1ஆம் தேதி இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் டெல்டாவிற்கு இந்த குழப்ப வானிலை. நாளையிலிருந்து டெல்டாவிற்கு இடைவெளி, நாளைய மறுதினத்திலிருந்து டெல்டா மாவட்ட தென் மாவட்டங்களுக்கு இடைவெளி. ஆக 3ஆம் தேதியிலிருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு இடைவெளி, 2ஆம் தேதியிலிருந்து டெல்டா மற்றும் வடகடலோரத்துக்கு இடைவெளி, இன்றிலிருந்தே வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்துக்கு இடைவெளி தான். ஆனால் கருமேகம் சூழ்ந்து மதியத்தில் மிரட்டும். இன்றைக்கும் தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலையில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கலாம். இதுதான் வானிலை. ஆக இன்றைய தேதியை பொறுத்த வரைக்கும் அறுவடை செய்யலாம். ஆனால் தென் மாவட்டங்களுக்கு தூறல் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நீங்கள் அவசரப்படாமல் நிம்மதியாக 3ஆம் தேதி அறுவடை செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். அதேபோல் டெல்டாவிற்கு அதே போல தான், அவசரப்பட தேவையில்லை. 3ஆம் தேதி அறுவடை செய்யலாம். இன்றைக்கும் நாளைக்கும் குழப்ப வானிலை தென் மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கு ஒரு நாள் குழப்ப வானிலை. வட மாவட்டங்களுக்கு குழப்பம் இருக்காது, அறுவடை செய்யலாம். அறுவடை உளுந்து, மக்காச்சோளம் எல்லாமே அறுவடை செய்யலாம்.
நெல் அறுவடை எல்லாமே. இப்போ அறுவடை குறித்த ஆய்வறிக்கை பார்த்தீங்கன்னா மறுபடியும் இடைவெளி எப்பன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இடையூறு எப்பன்னு பார்த்தீங்கன்னா இடையூறு எதுவும் இல்லை. ஆனால் மிரட்டு வானிலை இருக்கும். எப்பன்னா வரக்கூடிய 6, 7, 8 தேதிகளில் ஒரு காற்று சுழற்சி இலங்கைக்கு வந்து ஒரு லேசான தூறல் நனைக்கும் மழை, இலங்கைக்கே லேசான மழை தான் கொடுக்க போகுது. அப்போ தமிழ்நாட்டிற்கு மிரட்டு வானிலை. சரி, அதுக்கடுத்து 10, 11, 12 இலங்கைக்கு மிதமான மழைப்பொழிவு கொடுக்கலாம். தென் இலங்கைக்கு, அது தென் மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு கொடுக்கலாம். பிற மாவட்டங்களுக்கு மிரட்டு வானிலை 10, 11, 12. ஆகவே இதுவும் கூட அறுவடைக்கு இடையூறு கிடையாது, தூறலாம், அவ்வளவுதான். மிரட்டு வானிலை தான், அறுவடைக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும், அவ்வளவுதான். அடுத்தபடியாக 21ஆம் தேதி 21, 22, 23 அதுவும் அறுவடைக்கு இடையூறு அச்சுறுத்தல் கொடுக்கலாமே தவிர பெரிய அளவிலே மழை வாய்ப்பு இல்லை. மழை வாய்ப்பு இல்லை, அச்சுறுத்தல் தான் தெரிகிறது, தூறல் இருக்கலாம். அதே போல் மார்ச் 1, 2, 3. ஆகவே மார்ச் மாதம் 15ஆம் தேதி வரை உங்களுடைய அறுவடை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால மார்ச் மாதம் முதல் வாரம் வரைக்கும் பெரிய அளவிலே மழை தெரியவில்லை. ஆனால் அச்சுறுத்தும் வானிலை இருக்கிறது. மார்ச் 1, 2, 3, பிப்ரவரி 21, 22, 23, அதே போல் பிப்ரவரி 10, 11, 12, பிப்ரவரி 6, 7, 6, 7 எல்லாம் வந்து சும்மா மிரட்டு வானிலை, மேகமூட்ட வானிலை மட்டும்தான். இதுதான் இப்பொழுது. சரி, பூச்சி விரட்டு அடித்தல் பிரச்சனையே இல்லை. பூச்சி விரட்டு அவசரம்னா அடிங்க, வேண்டவே வேண்டாம். மதியம் ஒரு தூறல் வாய்ப்பு இருக்குது. நாளைய தேதியில் அடிக்கலாம் எல்லா மாவட்டங்களுக்குமே. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் 3ஆம் தேதியிலேருந்து பூச்சி விரட்டு அடிங்க, 3ஆம் தேதியிலேருந்து. அடுத்தது விதைப்பா, விதை பிரச்சனையே இல்லை, உடனடியாக விதைத்துருங்க. அதாவது விதைப்பை பாதிக்க மழைப்பொழிவு ஏதும் இல்லை. ஆகவே இருக்கக்கூடிய ஈரத்தை பயன்படுத்தி விதைக்கலாம். ஆனால் மழையை பொறுத்த வரைக்கும் மார்ச் 21 தேதிக்கு பிறகுதான் ஆங்காங்கே ஆங்காங்கே கொஞ்சம் பெய்ய தொடங்கும். இப்பொழுது ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் தான். தூறல் வந்து எதுக்கும் பயன் தராது. உலர்த்துதலை வந்து இடையூறு கொடுக்கும், அறுவடைக்கு இடையூறு கொடுக்குமே தவிர தூறல் வந்து எந்த ஒரு விவசாயத்துக்கும் பயன் தராது. சில நேரங்களில் தூறல் வந்து கொஞ்சம் சில இதுக்கு பயன்பட்டாலும் அது வந்து வேர்களுக்கு போய் ஈரம் கொடுக்கும் அளவிற்கு பயன் தராது. ஆகவே மழை வாய்ப்புகள் இருக்கிறது, ஆனால் உறுதிப்படுத்த முடியவில்லை. 6, 7, 8 தூறல் தாங்க. 10, 11, 11 தூறல் நனைக்கும் மழை தெரியுது, உறுதி இல்லை. அதே போல் 21, 22 தூறல் மழை நனைக்கும் மழை தெரியுது, உறுதி இல்லை. மார்ச் 1, 2, 3லையும் இருக்கு, அதுவும் தூறல் தெரியுது, நான் உறுதி இல்லை. ஆனால் நம்ம என்ன செய்யணும்? இவையெல்லாம் நினைவில் கொண்டு நாம் பணி செய்யணுமே தவிர இது மழை பொழிவு கிடைக்கும் என்று நினைக்கக்கூடாது. ஆனால் வாய்ப்பு இருக்கு, எந்த அளவுக்கு ஏறி வரும் என்பதை பார்க்க வேண்டும். ஆனால் மழையை பொறுத்த வரைக்கும் மார்ச் 21க்கு பிறகு சூரியன் குத்துக்கதிர் வந்த பிறகு மார்ச் இறுதி வாரம் ஏப்ரல் மேல வெயிலுக்கிடையே மழை இருக்கு. வெயிலுக்கிடையேன்னா நாள் முழுவதும் எல்லா நாளும் மழை கிடையாது. ஏப்ரலில் ஒரு 4-5 நாள், 4 நாள், அப்புறம் இடையில அதுக்கு முன்னாடி ஒரு நாள் ஓரிரு நாள் தூறல் நனைக்கும் மழை இருக்கும். அதே போல் மே மாதத்தில் ஒரு 4-5 நாள் நல்ல மழை இருக்குது. பாக்கி 25 நாள் மழை இருக்காது.
25 நாளில் ஏதேனும் ஒரு நாள் தூறல் நனைக்கும் மழைகள் இருக்கும், அதுவும் இருக்கும். சிஸ்டம் இருக்கும். சிஸ்டம் வந்து ஒன்று தான் ஸ்ட்ராங் ஆகுது ஒவ்வொரு மாதத்துக்கும், ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒன்று தான் ஸ்ட்ராங் ஆகுது. இப்போ இதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்காது. இருந்தாலும் வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருக்கணும். மழையை பொறுத்த வரைக்கும் கைவசம் தண்ணீர் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் விவசாயம் செய்யணும். இதுக்கு தான் நம்ம சொல்கிறேன், உங்கள்கிட்ட 100% இடத்துல 10% இடத்துல பண்ணைக்குட்டை அமைங்க. 90% இடம் உங்களுக்கு விவசாயம் செழிப்பு பெறும், விவசாயம் செழிப்பு பெறும். சார் மழையே இல்லை சார், எதுக்கு சார் பண்ணைக்குட்டை? கண்டிப்பாக மழை பெய்யும் இந்த ஆண்டு. பண்ணைக்குட்டையை வெட்டி தயாராக வச்சிருங்க. எந்த மாதத்திலேயாவது உங்களுக்குன்னு ஒரு மழை பொழிவை கொடுக்கும். அது எப்போதும் அடையலாம். கோடை மழை தெரிகிறது ஏப்ரல் மே, தென்மேற்கு பருவமழை காலத்திலையும் இருக்குது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வானிலை இருக்கும், ஒவ்வொரு மாதத்தில் இருக்கும். அது எனக்கு தெரியும். ஆனால் அதை உங்களிடம் சொல்லும் பொழுது பெரிய அளவிலே அறிக்கையாக போகும். கோடை மழையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்குறாங்க, கோடை மழை எப்படி இருக்கும், மேட்டுப்பாளையத்திற்கு கோடை மழை எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நிகழ்வு எப்படி இருக்கிறது, எந்த அளவிற்கு தீவிரம் ஏப்ரல் மேல இருக்கும். கோடை மழைன்னா நான் சொல்கிற கோடை மழை கோடை காலத்தில், வெயில் காலத்தில் ஏப்ரல் மேல பெய்யக்கூடிய கோடை மழை. தென்மேற்கு பருவமழையும் சில பேர் கோடை மழை என்பார்கள், அது வேற. தென்மேற்கு பருவமழை என்று தான் நான் சொல்வேன், அதை கோடை மழை என்று சொல்ல மாட்டேன். ஏப்ரல் மேயில பெய்யக்கூடிய மழை நிகழ்வு இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். நிகழ்வு எங்கே வர இருக்கிறது, எங்கே கடக்க இருக்கிறது, இவையெல்லாம் வரக்கூடிய நாட்களில் தான் தெரியும். அதே போல எந்த அளவிற்கு தீவிரமடையும் அப்படிதான் தெரியும். அது வடக்கு இலங்கை வந்து டெல்டாவுக்கா, அல்லது வடகடலோரமா, அல்லது வடகடலோரத்தை ஒட்டிய தெற்காந்திராவா, அல்லது இலங்கை கடந்து தென் தமிழ்நாடா? ஆனால் ஏதேனும் ஒரு நிகழ்வாவது தமிழ்நாடு ஊடாக பயணிக்க வாய்ப்பு இருக்கு, ஒரு செயலிழந்த நிகழ்வாக. ஆகவே கோடையில் மழை இருக்கு, அது எந்த வழித்தடத்தில் பயணியும், எவ்வளவு தீவிரமடையும், இவையெல்லாம் நாம் கணக்கில் கொள்ள வேண்டியிருக்கு. அதுக்கெல்லாம் நாள் இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது எல்லா மாவட்டங்களுக்குமே கோடையில் ஏப்ரல் மேயில் பெய்யக்கூடிய மழை சராசரிக்கு சற்று கூடுதலாக இருக்கும். சில இடங்களில் சராசரிக்கு மிகுதியாகவே இருக்கும். அதே போல் தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை அதே போல தான். பண்ணைக்குட்டைக்காக சொல்லிட்டு இருக்கேன். பண்ணைக்குட்டை அமையுங்கள். 2025 சில இடங்களிலே குறைந்த நேரத்தில் அதிக மழை பொழியும். அப்பொழுது உங்கள் பண்ணைக்குட்டைகளை குறைந்த நேரத்தில் உடனடியாக நிரப்பும் என்பதுதான் ஆய்வறிக்கை. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பூச்சி உருட்டு எடுத்துட்டு சொல்லியாச்சு, விதைப்புக்கு சொல்லியாச்சு. விதைப்புக்கு விதைக்கலாம், விரைவாக விதைச்சிருங்க, அப்புறம் ஈரம் காய்ந்துடும், அது வேற. அதே நேரத்தில் தன் கைவசம் தண்ணீர் வச்சுட்டு இறங்க விதைங்க. மார்ச் 21க்கு மேலே காலம், அதுவும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான். எந்த மழையுமே எல்லாருக்கும் பெய்யாதுங்க. ஒதுக்கி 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 தான் எல்லா சிஸ்டமும் உங்களுக்கு ஒதுக்க கூட செய்யலாம். அதுக்கு தான் சொல்கிறேன். ஆகவே ஒவ்வொரு ஊரை இருக்கக்கூடிய சிஸ்டம் செட்டிங்கை பொறுத்து, செட்டிங் எல்லாமே சரியாக செட் ஆகாமல் உங்களுக்கு இருக்கலாம். ஆகவே கண்டிப்பாக மழை ஏப்ரல் மேல உங்களுக்கு மழை இருக்குது, மார்ச்லேயும் இருக்குது. அது சிஸ்டம் இருக்குது, சிஸ்டம் வரும். அடுத்தபடியாக வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை அதே போல தான் இருக்குது. இப்போது இதில் செங்கல் சூளைக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலம் இது. மார்ச் 21 வரை நீங்கள் செங்கல் சூளை பணியை செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மார்ச் 21 வரை உப்பள பணியையும் நீங்கள் மார்ச்சுக்கு 1 ஏப்ரல் மாதம் அந்த நிகழ்வு வரும் வரைக்கும் செய்யலாம்.
அதனால் பிரச்சனை கிடையாது. இடையில அந்த தூறல் நனைக்கும் மழையில உப்பு பாத்தியை பாதிக்காது. அதனால் நீங்கள் உப்பள பணியை தொடக்கலாம். ஏப்ரல் மாத நிகழ்வு வர வரைக்கும் நீங்கள் உப்பளப்பணியை நீங்கள் மேற்கொள்ளலாம். உப்பு பாத்தி செய்யலாம், உப்பு பாத்தி ரெடி பண்ணலாம், உப்பு உற்பத்தி செய்யலாம், எல்லாம் செய்யலாம். ஏப்ரல் மே நிகழ்வு மட்டும் கணக்கு கொண்டுங்க. வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருங்க, அவ்வளவுதான். புரியுதுங்களா? குறைந்த நேரத்தில் அதிக மழை தரும். அது ஏப்ரல் மேல. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலை அறிந்து விவசாயம் செய்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.